வணக்கம் நண்பர்களே. இன்றைய சிந்தனைக்கு செவிக்கு உணவு. வள்ளலார் அருளிய தெய்வமணி மாலை. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுகுதல் வேண்டும். மதமான பேய் பிடியாதிருத்தல் வேண்டும். மருவு பெண்ணாசையை மறக்க வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கும் கந்தவேலே தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே என்று பாடியுள்ளார். இதனுடைய பொருளையும் விளக்கத்தையும் பார்ப்போம். வள்ளலார் ஐயா வந்து குழந்தை பருவமாக இருக்கக்குள்ள ஸ்கூலில் எடுத்துன்னு போய் சேர்க்கிறாங்க. பள்ளியில் சேர்த்த உடனே ஆசிரியர் வந்து முதல் வகுப்பாக பாடல் எடுக்கிறாங்க. பாடம் எடுக்கக்குள்ள நல்ல கருத்துக்களை சொல்லணும், மாணவர்களுக்கு சொல்லணுன்றதுக்காக, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், மதியாத தலைவாசல் மிதிக்க வேண்டாம் என்று பாடலை ஔவையார் அவர்களை பாடலை எடுத்துகிட்டு இருக்கக்குள்ள ஐயா கேட்குறாங்க. ஐயா, நம்ம முதல் வகுப்பிலே வந்து வேண்டாம் வேண்டாம் என்ற கருத்து நல்லா இருந்தாலும், நம்ம வாழ்வியல் கலைகளுக்கு ஏற்ற மாதிரி இருந்தாலும், வேண்டாம் என்ற எதிர்மறை வார்த்தைகளுக்கு பதிலாக வேண்டும்ன்ற வார்த்தையில் சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்றாங்க. சரி, நீங்கள் தான் ஒரு பாடல் சொல்லுங்கள் அப்படின்றதுக்கு ஐயா இந்த பாடலை சொல்கிறாங்க. ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தன் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கொலவாமை வேண்டும். பெருநெறி பிடித்துழுகுதல் வேண்டும். மதமான பேய் பிடியாதிருத்தல் வேண்டும். மருவு பெண்ணாசையை மறக்க வேண்டும். உமை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தர்மமிகும் சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கும் கந்தவேலே தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணி என்ற பாடலை பாடுறாங்க. அவ்வளோ சின்ன வயசில் ஐயாவுக்கு அந்த பாடல் வந்து அது இறைவன் வந்து அறிவியல் விளக்கம் கொடுத்து இந்த அருளாசியை கொடுத்துருக்காங்க. வாழையடி வாழையாய் வந்த திருக்கூட்டத்தில் யானும் ஒருத்தன்றாங்க ஐயா. ஸோ இது மூலிமா நமக்கு என்ன கருத்தை புரிதல் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இறைவனை வந்து நான் சதா காலமும் நான் பொழுது நினைக்கணும். உத்தமர்தம் நினைவு நம்ம எப்பொழுதும் நமக்குள்ளே இருக்கணும். அந்த நினைவுலேருந்து நம்ம மாறக்கூடாது. யார் கூட கூடணுன்றதை விட யார் கூடலாம் கூடக்கூடாது. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமைன்றாங்க. ஸோ நம்மளை வந்து இந்த உண்மையான வாழ்வை ஒரு சத்தியத்தை நோக்கி பயணம் பண்ணுறதுக்கு, தர்மத்தை நோக்கி பயணம் பண்ணுறதுக்கும், நல்ல விஷயங்களை பிடித்து நான் யாருன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு, நம்முடைய உயிராற்றலை உணர்றதுக்காகவும் உடல் தூய்மை மன தூய்மை பண்ணுறதுக்கு ஆர்வம் உள்ள நண்பர்களோடு மட்டும்தான் கூடணும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேணுன்றாங்க.
ஸோ இறைவனுடைய புகழையும் நம்மளுடைய சிறுமையும், இறைவனுடைய பெருமையும் நம்முடைய சிறுமையும் எப்பொழுதும் நம்ம நினைத்து அதை பற்றி நம்ம நினைத்துக்கொள்ளும். அதை ஒத்த நண்பர்கள் கூட ஒத்த கருத்துள்ளவங்களை பேசி சத்து விசாரம் பண்ணிக்கணும். மதமான பேய் பிடியாத திருத்தல் வேண்டும்ன்றாங்க. மதமான பேய், மதம்ன்றது வந்து ஒரு பேய் மனம்ன்றாரு. மதம் வந்து நமக்கு பிடிச்சிடுச்சுன்னா அது எந்த மதமாக இருக்கலாம், அது இந்து மதமாக இருக்கலாம், முஸ்லீம் மதமாக இருக்கலாம், கிறிஸ்டின் மதமாக இருக்கலாம், புத்த மதமாக இருக்கலாம், எந்த மதமாக இருக்கலாம். இந்த மதங்கள்லாம் கொடுக்கப்பட்டது மனிதன் அன்புமயமாக வாழ்றதுக்காக தான். என் மதம் பெருசு உன் மதம் பெருசுன்னு அதுக்குள்ளேயே பல வேற்றுமைகளை உருவாக்கி மனிதன் வந்து பேய் பிடித்து அலையக்கூடாது. அதனால தான் மதமான பேய் பிடியாத இருக்க வேண்டும். ஸோ மனிதனும் மனிதநேயமும் அன்பும் கருணையும் வளரணும்னாச்சும் இந்த மதத்தை பிடிச்சிக்கிட்டு நமக்குள்ளே பிரிவினைவாதம்ன்றது கண்டிப்பாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஐயா அப்போவே சொல்லியிருக்காங்க. மதமான பேய் பிடியாதிருத்தல் வேண்டும்ன்றாரு. மருவு பெண்ணாசையை மறக்க வேண்டும்ன்றார். மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும்ன்றார். ஸோ இது காம இச்சைக்கு ஆள்பட்டு இல்லை, எந்த இச்சைக்கு வேணாலும் எல்லா இச்சைகளுக்கும் பெண்ணாசை மண்ணாசை பொன்னாசை என்ற காம இச்சைக்கு ஆள்பட்டு நாம் வந்து வாழ்க்கையை நோயுற்று மரணம் வரை செல்வதை தவிர்த்து மரணமில்லா பெருவாழ்வில் வாழறதுக்கு அது மருவு பெண்ணாசையை மறக்க வேண்டும்ன்றாங்க. உம்மை மறவாது இருத்தல் வேண்டும். அதுக்கு பதிலாக இறைவனை நினைக்கிறதுக்கான முயற்சிகள் நம்ம எப்பொழுதுமே கைவிட்டக்கூடாது. மதி வேண்டும், மதி வேண்டும். நுண்ணறிவு நமக்குள்ளே ஒரு நுண்ணறிவாக இருக்குது. அறிவு விருத்தி தான் வந்து இறைவன். நம்ம அறிவு விருத்தி தான் இறைவன். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். இறைவா உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கணும்னா நல்லதெல்லாம் நினைக்கிறதுக்கு கூட எனக்கு வந்து தெரியலையே, தெரிஞ்சிக்காமல் இருக்கிறேன்னு. இது ஒரு ஒரு இந்த சன்மார்க்கம்னு ஒன்று இருக்குது, ஸோ ஞான வழின்னு ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சிக்காமல் இருக்கிறேனே. நின் கருணை நிதி வேண்டும். அதுக்கு உன்னுடைய கருணையை கொடுத்து எனக்குள்ள ஒரு கருணையை உருவாக்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ நான் வாழறதுக்கு எனக்கு வழி செய்யுங்க. நின் கருணை நிதி வேண்டும். அதுக்கான நிதி, கருணை நிதியை கொடுங்க. இந்த உலகத்தில் நான் வந்து நிதியை சம்பாதிக்கிறேன்னா, பொருள் சம்பாதிக்கிறேன்னா, அது இந்த உடல் இச்சைகளை வாழ்கிறதுக்கு மட்டும்தான் உதவி பண்ணணும்னு நினச்சிக்கோம். நோயற்ற வாழ்வில் வாழ்கிறதுக்கும் மன தூய்மையோட வாழ்கிறதுக்கும் மரணமில்லா பெருவாழ்வுக்கும் உதவி பண்ணாது. நின் கருணை நிதி, உன்னுடைய நிதி, உன்னுடைய கருணையான நிதி மட்டும்தான் என்னை வந்து என்னை உணர்ந்து வாழறதுக்கான வாழ்வில் எனக்கு கொடுக்கும். அதனால் நின் கருணை நிதி வேணும்ட்டாங்க. நோயற்ற வாழ்வில், அப்பொழுது தான் நோயற்ற வாழ்வில் வாழ முடியும். அதனால் இறைவன் எனக்கு உங்களை ஆசீர்வாதம் கொடுங்கன்றாங்க. தருமமெங்கும் சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கும் கந்தவேலே. ஸோ இறைவனாக இருக்கிற நீங்கள், எல்லா உயிர்களுக்கும் இறைவனாக இருக்கிற நீங்கள், எனக்குள்ளேயும் உயிராக இருக்கிற நீங்கள் எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுங்க. உங்களுடைய பிளெஸிங் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். எங்களுடைய திண்மையான மன உறுதியும் இந்த பெருநெறி பிடித்து ஒழுகிறதுக்கான வாய்ப்பையும் அருளுங்கன்னு சொல்லிட்டு ஐயா வேண்டியிருக்காங்க. நம்மளையும் வேண்டிக்க சொல்கிறாங்க. நன்றி நண்பர்களே. இன்று ஆசிரியர் தினத்தப்போ இந்த விஷயத்தை தங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. நன்றி, நன்றி, நன்றி நண்பர்களே.